வணக்கம் நண்பர்களே, உங்களுக்கான கனவு வெப்சைட்டை நீங்களே யார் உதவியும் இல்லாமல் உங்கள் சொந்த முயற்சியில் க்ரியேட் பண்ணுறது எப்படி அப்படிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். உங்களுக்கு எந்த ஒரு வெப் டிசைனரோ வெப் டெவலப்பரோட ஹெல்ப்போ வந்து தேவையில்லை. நீங்களே வெறும் 10 நிமிஷத்தில் உங்களோட வெப்சைட்டை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் டிசைன் பண்ணிக்கலாம். அதுக்கான டூல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நாங்களே எங்கள் வெப் ஹோஸ்டிங்கோட சேர்த்து தர்றோம். வெப் ஹோஸ்டிங் அப்படிங்கிறதுனா என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம பண்ணுற டிசைன்ஸ் எல்லாமே வந்து நம்ம பண்ணுற டிசைன்ஸ் அண்ட் பேஜஸ் எல்லாமே ஸ்டோர் ஆகிற இடத்துக்கு பேர் தான் வெப் ஹோஸ்டிங். ஃபஸ்ட்டு அந்த வெப் ஹோஸ்டிங் சப்ஸ்கிரைப் பண்ணணும். அந்த வெப் ஹோஸ்டிங் சப்ஸ்கிரைப் பண்ணணும் அப்படின்னா zolahost.comக்கு வாங்க. zolahost.com, zolahost.com வந்துட்டு இங்கே வியூ பிளான்ஸ் கிளிக் பண்ணணும். இங்கே வியூ பிளான்ஸ் கிளிக் பண்ணிங்கன்னா அதுவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களை வெப் ஹோஸ்டிங்கோட பேஜுக்கு கொண்டு போய் விடும். அந்த வெப் ஹோஸ்டிங் பேஜில் உங்களுக்கு 4 விதமான பிளான்ஸ் இருக்கும். அதாவது பேசிக், அட்வான்ஸ்டு, பிஸ்னஸ், அன்லிமிட்டெட். அதாவது நம்ம வெப்சைட்டோட தேவைகளை பொறுத்து நம்ம பிளான்ஸ் சூஸ் பண்ணிக்கலாம். அதாவது ஒரு 20 பேஜஸ் வரைக்கும் நம்மளுக்கு பேசிக் பிளானே வந்து தாங்கும். நம்மளுக்கு அன்லிமிட்டெட்க்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம எவ்வளோ பேஜஸ் வேணால் உள்ள ஆட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அட்வான்ஸ்டு பிளான். மேக்ஸிமம் எல்லாமே இப்போ அட்வான்ஸ்டு பிளான் தான் சூஸ் பண்ணுறாங்க. இப்போ எந்த ஒரு கம்பெனியும் வந்து பார்த்திங்கன்னா 20 பேஜஸுக்கு கம்மியாக வந்து ஆட் பண்ணுறதில்ல. ஏதோ ஒரு சில ஸ்மால் பிஸ்னஸ் கம்பெனிஸ் மட்டுமே வந்து பார்த்திங்கன்னா பேசிக் பிளான் யூஸ் பண்ணுறாங்க. கொஞ்சம் மீடியம் லெவல் அப்படிங்கிறப்ப எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அட்வான்ஸ்டு பிளான் சூஸ் பண்ணிக்காங்க. ஏன்னா மேக்ஸ் 20 பேஜுக்கு மேலே போகிறப்போ நம்மளுக்கு எந்த பிரச்சனையுமே இருக்காது. ஆனால் ஸ்டோரேஜ் மட்டும்தான் வித்தியாசம். ஆனால் இது வந்து 200 MB, இது வந்து பார்த்திங்கன்னா அன்லிமிட்டெடு. நீங்கள் உங்களுக்கு எந்த பேக்கேஜ் வேணுமோ அந்த பேக்கேஜுக்கு கீழே ஆர்டர் now கொடுங்க. ஆர்டர் now click பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து புதுசாக ஒரு டொமைன் நேமும் ரிஜிஸ்டர் பண்ணணும். டொமைன் நேம் அப்படிங்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா google.com, yahoo.com, facebook.com இப்படி .com, .net, .org இந்த எக்ஸ்டென்ஷனோட வருது இல்லைங்களா, அதுதான் வந்து டொமைன் நேம். இப்போது எனக்கான டொமைன் நேம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் சும்மா எக்ஸாம்பிளுக்கு சத்யா கம்ப்யூட்டர்ஸ் அப்படின்னு கொடுக்குறேன் இல்லைங்களா. சத்யா கம்ப்யூட்டர்ஸ் எனக்கு .comல தான் வேணும். Okay, click to continue. Click to continue click பண்ணோம்னா அந்த நேம் வந்து அவைலபிள் இருக்கான்னு காமிக்கும். அதே மாதிரி சத்யா கம்ப்யூட்டர்ஸில் வந்து என்னென்ன எந்த எக்ஸ்டென்ஷன்ஸ்லாம் அதிகமாக இருக்குன்னு காமிக்கும். நீங்கள் கொஞ்சம் பெரிய லெவல் பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறீங்கன்னா உங்கள் பேரை வந்து மற்றவங்க யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னா இந்த டொமைன் நேம்ஸ் எல்லாமே டிக் போட்டு வந்து ரிஜிஸ்டர் பண்ணிக்கங்க. அதுக்கு என்னென்ன ப்ரைஸஸ் ஆகும் அப்படிங்கிறது இங்கே சைடில் வந்து மோர் இன்ஃபர்மேஷன்லேயே இருக்கும். உங்களுக்கு இப்போதைக்கு வந்து இந்த ஒரு டொமைன் மட்டும் போதும், அப்புறம் வந்து நம்ம பிஸ்னஸ் டெவலப் ஆகிறப்ப மற்றது புக் பண்ணிக்கலாம் அப்படின்னா ஒரு டொமைன் நேம் டிஃபால்ட்டாக அதுவே டிக் ஆகிருக்கும். நீங்கள் இந்த மாதிரி கிளிக் டு கண்டினியூ கிளிக் பண்ணுங்கள்.
அதுக்கப்புறம் பில்லிங் சைக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6 மந்த் சைக்கிள் இருக்கும். அது வந்து 12 மந்த் சைக்கிளாக மாற்றிக்கிங்க. 12 மந்த் சைக்கிளாக மாற்றினதுக்கப்புறம் add to cart click பண்ணுங்கள். அதாவது இது வந்து நம்ம டொமைன், நீங்கள் ரிசர்வ் பண்ண டொமைன் கூட இந்த 3 ஆப்ஷனுமே ஃப்ரீயாக வர்றது. அதனால் எதுக்கு ஃப்ரீயாக வர்றதை மூணையுமே நீங்கள் டிக் பண்ணிக்கங்க. மறுபடியும் அப்டேட் கார்ட் கொடுத்துட்டு ப்ரொமோஷ்னல் கோடு வந்து பார்த்தீங்கன்னா சம்டைம்ஸ் நாங்கள் தீபாவளி, பொங்கல் இந்த மாதிரி ஃபெஸ்டிவல் சமயத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தீபாவளி, பொங்கல், கிறிஸ்மஸ், ரம்ஜான் இந்த மாதிரி ஃபெஸ்டிவல் சமயத்துலலாம் உங்களுக்கு 25% ஆஃபர், 50% ஆஃபர் அப்படிங்கிற மாதிரி ஆஃபர்ஸ் கொடுப்போம். அந்த சமயத்தில் இந்த ப்ரொமோஷனல் கோடு அப்படிங்கிறது யூஸ் ஆகும். அந்த ப்ரொமோஷனல் கோடு அப்படிங்கிற கூப்பன் கோடு மாதிரி அந்த கோட் போடல உங்களுக்கு அந்த 50% 25% அந்த ஆஃபர் ஆட்டோமேட்டிக்காக அப்ளை ஆகிக்கும். ஆஃபர் அப்படிங்கிற டிஸ்கவுண்ட்னு சொல்லலாம். வந்து ஸ்டார்ட் செக் அவுட் கிளிக் பண்ணுங்கள். செக் அவுட் கிளிக் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஏற்கனவே வந்து ஜோலா ஹோஸ்டில் அக்கௌண்ட் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் உங்கள் நேம், அதாவது ஃபஸ்ட் நேம் லாஸ்ட் நேம் அப்படிங்கிற உங்கள் நேம், இப்போ என் நேம் பார்த்தீங்கன்னா Sathiyamoorthy, Sathya first name, last name Moorthy, அவ்வளோதான். உங்கள் கம்பெனி அட்ரஸ், உங்கள் கம்பெனி, அதாவது கம்பெனி நேம், உங்கள் கம்பெனின்னு ஒரு நேம் இல்லைன்னா உங்கள் வெப்சைட்டோட நேமே கம்பெனி நேமாக கொடுத்துருங்க. அதாவது satyacomputers.com அப்படிங்கிறத என் வெப்சைட் நேமாக நான் சூஸ் பண்ணிக்கிறேன். அதுவும் சத்யா கம்ப்யூட்டர்ஸ் அப்படிங்கிறது கம்பெனி நேமாக கொடுத்துக்குவேன். அதே மாதிரி இமெயில் அட்ரஸ், உங்களோட இமெயில் அட்ரஸ். அண்ட் நீங்கள் இப்போது ஜோலா ஹோஸ்ட்டில் நீங்கள் நெக்ஸ்ட் டைம் இந்த இமெயில் அட்ரஸும் இப்போ நீங்கள் கொடுக்க போகிற பாஸ்வேர்டையும் கொடுத்து தான் லாகின் பண்ண போகிறீங்க. அதனால் அந்த பாஸ்வேர்டு வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கிறதுக்காக மறுபடியும் பாஸ்வேர்டு, உங்கள் அட்ரஸ், அதாவது உங்கள் வீட்டு நம்பர் ஒரு கம்மா போட்டு உங்கள் ஸ்ட்ரீட் அட்ரஸ், அதுக்கப்புறம் உங்கள் ஊர், உங்கள் சிட்டி, அதாவது தாலுக்காவோ இல்லை மாவட்டமோ, நம்ம தமிழ்நாடு இல்லை நீங்கள் இப்போ நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற, சாரி ஸ்டேட்டில் இருக்கிறீங்க, உங்கள் pincode, zip code, country India, அப்போ உங்கள் மொபைல் நம்பரோ ஃபோன் நம்பர், நீங்கள் எப்படி இந்த வெப்சைட்டுக்கு வந்தீங்க, நீங்கள் ஏதோ ஒன்று சூஸ் பண்ணிக்கலாம். Google search, advertisement, friend, other, ஏதோ ஒன்று சூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த இதில் எந்த சேஞ்சஸும் பண்ண வேணாம். நீங்கள் எப்படி வந்து எங்களுக்கு அமௌண்ட் பே பண்ண போகிறீங்க, கிரெடிட் கார்டு, அதாவது ATM card மூலமாகவும் ATM card, net banking, credit card, இது மூணுக்கும் சேர்த்து ஒரே ஆப்ஷன் தான். அப்புறம் பேபாலா இல்லை பேங்க் டெபாசிட் ஆஃப்லைன். உங்கள்கிட்ட ஏடிஎம் கார்டு இருக்குன்னா உங்கள் ஏடிஎம் கார்டு மூலமாகவே நீங்கள் எங்களுக்கு வந்து பே பண்ணலாம். நெட் பேங்கிங் மூலமாகவும் நீங்கள் பே பண்ணலாம். Just click complete order click பண்ணிங்கன்னா அதுவே வந்து பேமெண்ட் பேஜுக்கு போகும். அங்கே போய் நீங்கள் ஏடிஎம் கார்டு மூலமாக பே பண்ணுறீங்களா, நெட் பேங்கிங் மூலமாக பே பண்ணுறீங்களா, இல்லை நீங்கள் உங்களோட கிரெடிட் கார்டு மூலமாக பே பண்ணுறீங்களா அப்படிங்கிற சூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் பே பண்ணிடலாம். இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட் அப்படிங்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட லைவ் சப்போர்ட் ஆன்லைனில் இருக்கும். நீங்கள் ஜோலா ஹோஸ்டில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து லைவ் சேட் ஆன்லைன் அப்படின்னு இருக்குது இல்லைங்களா, அந்த க்ரீன் கலர் பட்டன், இதை கிளிக் பண்ணிங்கன்னா எங்களோட லைவ் சப்போர்ட் ஏஜென்ட் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க, ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஏற்கனவே வந்து ஜோலா ஹோஸ்டில் ஒரு அக்கௌண்ட் இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நான் அதில் லாகின் பண்ணுறேன். பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் ஆர்டர் நம்ம கிளிக் பண்ணதுக்கப்புறம் அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிரெடிட் கார்டு மூலமாக பே பண்ணது கேட்குங்களா, அன்பெய்டுன்னு இருக்குது. இங்கே வந்து நம்ம பே now click பண்ணுறோம். பே now click பண்ணிட்டு இங்கே தான் வந்து நம்ம என்ன கார்டு யூஸ் பண்ணி பே பண்ண போகிறோம் அப்படிங்கிறத எடுக்கிறோம். அதாவது இப்போ நீங்கள் கிரெடிட் கார்டே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் Visa card, Master card, American Express, JCB, Ease Click, அப்புறம் இன்னும் இந்த மாதிரி ஒரு 6 விதமான கிரெடிட் கார்டுஸ் வந்து நாங்கள் அக்செப்ட் பண்ணுறோம். அதே மாதிரி டெபிட் கார்டில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்தியாவில் யூஸ் பண்ண டெபிட் கார்டே வந்து பார்த்திங்கன்னா விசா, மாஸ்டர், மேஸ்ட்ரோ, இந்த 3 டெபிட் கார்டு தான் வந்து பார்த்திங்கன்னா டெபிட் கார்டுனா ஏடிஎம் கார்டு. இந்த 3 ஏடிஎம் கார்டு வந்து இந்தியாவில் எல்லா பேங்க்லேயுமே கொடுக்குறாங்க. மேக்ஸிமம் வந்து விசா தான் கொடுக்குறாங்க, அதுக்கப்புறம் மாஸ்டர், அதுக்கப்புறம் மேஸ்ட்ரோ. நெட் பேங்கிங் நாங்கள் ஒரு 15-20 பேங்க்கோட நெட் பேங்கிங் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் அக்செப்ட் பண்ணுறோம். அதே மாதிரி கேஷ் கார்டு, அதாவது 15 முக்கியமான பேங்க்ஸ். இதில் இருக்கிற ஒரு சில பேங்க் வந்து பார்த்திங்கன்னா யாரும் கேள்விப்படாத பேங்க்ஸாக கூட இருக்கலாம். அப்புறம் கேஷ் கார்டு தான் I cash, it's cash, pay cash அப்படிங்கிற மாதிரி கேஷ் கார்ட்ஸ்லாம் அப்படின்னு சொல்கிறாங்களேங்க. நீங்கள் உங்கள் கார்டு நம்பரை கார்டு டீட்டெயில்ஸ் என்ட்ரு பண்ணுறீங்க, பே now proceed click பண்ணுறீங்க, பே பண்ணுறீங்க. நீங்கள் பே பண்ண அடுத்த செகண்டே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே இமெயில் மூலம் வந்துடும். உங்கள் வெப்சைட்டோட control panel, user name, password எல்லாமே இமெயில் மூலமாக வந்துடும். நீங்கள் அங்கே லாகின் பண்ணி உங்கள் வெப்சைட்டை அக்சஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் my account click பண்ணி மை அக்கௌண்ட்டில் போனீங்கன்னா அங்கேயே இருக்கும். அதாவது உங்கள்கிட்ட வந்து ஆக்டிவ் ப்ராடக்ட்ஸ் எவ்வளோ இருக்குது, எவ்வளோ டொமைன்ஸ் நீங்கள் மேனேஜ் பண்ணீங்க, எவ்வளோ ஹோஸ்டிங் அண்ட் ப்ராடக்ட் நீங்கள் மேனேஜ் பண்ணீங்க, எல்லாமே வந்து நீங்கள் மேனேஜ் பண்ணிக்கலாம். இங்கே போயிட்டு நீங்கள் உங்களோட அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக மேனேஜ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி உங்கள் வெப்சைட்டை மேனேஜ் பண்ணுற கண்ட்ரோல் பேனல் நீங்கள் இது மூலமாகவே பார்த்துக்கலாம். அதாவது இப்போ இது வந்து சும்மா ஒரு டெம்பரரி டெமோ அக்கௌண்ட் அப்படின்னு காட்டி இன்னும் ஒரு அக்கௌண்ட்டுமே ஆக்டிவ் இல்லை. சப்போஸ் அப்படி அக்கௌண்ட் ஆக்டிவ் இருந்துச்சுன்னா அங்கேயே போய் உங்கள் சி பேனல் லாகின் அப்படின்னு வரும். அதில் போய் நீங்கள் லாகின் பண்ணி அது கிளிக் பண்ணாலே அது உங்கள் ஆட்டோமேட்டிக்காக உங்களோட வெப்சைட் கண்ட்ரோல் பேனலுக்கு போயிடும். அதுக்கு பேர் தான் சி பேனல். அங்கே போயிட்டு நம்ம எப்படி இப்போ பண்ணுறது அப்படிங்கிறத நான் இப்போ காட்டுறேன்.
இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சி பேனல் கண்ட்ரோல் பேனல். அதான் நம்ம வெப்சைட்டை கம்ப்ளீட்டாக மேனேஜ் பண்ணுற கண்ட்ரோல் பேனல். இதில் வந்து கண்ட்ரோல் பேனலுக்கு உள்ளே வந்து பார்த்திங்கன்னா இமெயில், அதாவது மெயில்னே ஏதோ செக்ஷன் பை செக்ஷனாகவே கொடுத்துருப்போம். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம யூசர்ஸ், அதாவது நான் எங்கள் கஸ்டமர்ஸ், அதாவது நீங்கள் எப்படி உங்கள் வெப்சைட்டை எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஈஸியாக மேனேஜ் பண்ணுறது அப்படிங்க. அதாவது இந்த இமெயில் செக்ஷன், இந்த மெயில் செக்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே இருக்குது. அதாவது இமெயில் க்ரியேட் பண்ணிக்கிறதா நம்ம வெப்சைட் நேமில் இமெயில், அதாவது admin@ உங்கள் வெப்சைட் name.com, info@ உங்கள் வெப்சைட் name.com, உங்கள் கம்பெனி நேம்லன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ உங்கள் கம்பெனியில் ஒரு 10 பேர் வேலை செய்கிறாங்கன்னா 10 பேருக்கு தனித்தனியாக இமெயில் ஐடி கொடுக்கணும் அப்படின்னா, அது கம்பெனி பர்பஸ், கம்பெனி யூசேஜுக்காக சத்யா அட் உங்கள் கம்பெனி நேம் சத்யா கம்ப்யூட்டர்ஸ் நீங்கள் satya@satyacomputers.com, Ram @satyacomputers.com, Kumar @satyacomputers.com, info@satyacomputers.com, admin@satyacomputers.com, இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வெப்சைட்டுக்குள்ளேயே இமெயில் லாகின் பண்ணி செக் பண்ணிக்கலாம். mail.satyacomputers.com, satyacomputers.com/mail, அந்த மாதிரி நம்ம வெப்சைட்டுக்குள்ளேயே அவங்க லாகின் பண்ணி அவங்களுக்கு வந்து இமெயில் செக் பண்ணிக்கலாம். கஸ்டமர்ஸுக்கு வந்து இமெயில் அனுப்பிக்கலாம். இந்த ஃபியூச்சர்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மெயில் அப்படிங்கிற செக்ஷனுக்கு கீழே இருக்கும். அதே ஃபைல்ஸ், நம்ம வெப்சைட்டுக்குள்ளே இருக்கிற ஃபைல்ஸை மேனேஜ் பண்ணுறதுக்கு தான் இந்த ஃபைல்ஸ் அப்படிங்கிற செக்ஷன். பேக்கப் எடுக்கிறது, FTP connect பண்ணுறது, இந்த மாதிரி FTP account create பண்ணுறது, டிஸ்க் ஸ்பேஸ் எவ்வளோ யூஸ் ஆயிருக்குன்னு செக் பண்ணுறது, எவ்வளோ பேலன்ஸ் இருக்குன்னு செக் பண்ண எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இங்கே செக் பண்ணிக்கலாம். அதே நேரம் இந்த லாக்ஸ் எதுக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெய்லி எவ்வளோ பேண்ட்வித் யூஸ் பண்ணுறோம், எவ்வளோ பேர் நம்ம வெப்சைட்டை விசிட் பண்ணி பார்க்குறாங்க, எவ்வளோ ரிசோர்ஸ் நம்ம யூஸ் பண்ணுறோம், டெய்லி நம்ம எவ்வளோ விசிட்டர்ஸ் வந்துருக்காங்க அப்படின்னு நம்ம செக் பண்ணிக்கலாம். எந்தெந்த கண்ட்ரிலேருந்து வந்திருக்கிறாங்க, எந்தெந்த ப்ரௌசர் யூஸ் பண்ணி வந்திருக்கிறாங்க, எல்லாமே செக் பண்ணு. செக்யூரிட்டி இது வந்து பார்த்திங்கன்னா hard link protection, leech product, அதாவது நம்ம அப்லோட் பண்ணுற ஃபைல் அடுத்தவங்க மற்ற வெப்சைட்டில் டவுன்லோட் பண்ண கொடுக்குறது, நம்ம வெப்சைட்டில் நம்மளுக்கே தெரியாமல் லீச் பண்ணுறது, இதெல்லாம் ப்ரொடக்ட் பண்ணுறது. அதேமாதிரி சப் டொமைன்ஸ், டொமைன்ஸுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா புதுசாக நம்ம டொமைன் ஆட் பண்ணுறது, டொமைனை ரீடைரக்ட் பண்ணுறது, DNS manage பண்ணுறது. சப் டொமைன்ஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இப்போது என்னோடய மெயின் டொமைன் satyacomputers.com, அதே மாதிரி electronics.satyacomputers.com, laptops.satyacomputers.com, computers.satyacomputer.com, android.satyacomputers.com. அதான் மெயின் டொமைன் satyacomputers.com. அதுக்கு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சப் டொமைன்ஸ் வந்து க்ரியேட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம், அது ஃப்ரீ தான். அப்புறம் டேட்டா பேஸ், நம்ம கம்ப்ளீட் நம்ம டேட்டா பேஸை ஃபுல்லாக மேனேஜ் பண்ணுறது. இப்போ softwares and services, some extra softwares நாங்கள் கொடுத்துருப்போம். அதேமாதிரி அட்வான்ஸில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு virus scanner, Apache handlers, index manager இந்த மாதிரி இருக்குது. இந்த வைரஸ் ஸ்கேனரில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சைட்டில் ஏதாவது வைரஸ் இருக்குதா அப்படின்னு செக் பண்ணிக்கலாம். நம்ம தேர்ட் பார்ட்டி ஸ்கிரிப்ட் நம்ம வெப்சைட்டில் எடுத்து இன்ஸ்டால் பண்ணுறப்போ அதுக்கப்புறம் நம்மளுக்கு வெப்சைட்டில் ஏதாவது வந்து வைரஸ் அட்டாக் ஆயிருந்ததுன்னா நம்ம ஈஸியாக வந்து இந்த ஸ்கேனரை வச்சு ஸ்கேன் பண்ணி கண்டுபிடிச்சிக்கலாம்.
இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரெடிமேட் ஸ்கிரிப்ட். இதெல்லாம் பெரிய பெரிய கம்பெனிகளோட readymade script. Software close auto install. அதே சாஃப்ட்வேர் க்ளோஸ் தான் இங்கே இருக்குது. அதோட முக்கியமான ஸ்கிரிப்டை மட்டும் இங்கே கேட்டகரி வைஸாக இங்கே கொடுத்துக்கிறோம். இங்கே சாஃப்ட்வேர் இனிமேல் தான் வந்து பார்த்திங்கன்னா வெப்சைட் எப்படி டிசைன் பண்ணுறோம் அப்படின்னு பார்க்க போகிறோம். இதுக்கு நான் இவ்வளோ எக்ஸ்பிளைன் கொடுத்தேன்னா இதை பற்றி இந்த டூல்ஸ் எல்லாம் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறக்காக இந்த வரைக்கும் இந்த டூல்ஸை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தேன். இனி வந்து நம்ம வெப்சைட் எப்படி நீங்களே டிசைன் பண்ணது அப்படிங்கிறோம். உங்கள் வெப்சைட் டிசைன் பண்ண வெறும் 10 நிமிஷம் டைம் ஆகும். அது எப்படின்னு இப்போ பார்க்கலாம். இந்த சாஃப்ட்வேர்ஸ் அண்ட் சர்வீசஸில் வந்து சாஃப்ட்வேர் க்ளோஸ் இருக்குது இல்லைங்களா, இந்த சாஃப்ட்வேர் க்ளோஸ் நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா அதுவே வந்து ஒரு பேஜ் லோட் ஆகும். அந்த பேஜுக்கு போயிட்டு இது வந்து டாப் ஸ்கிரிப்ட், அதாவது அதிகமாக பீப்புள் யூஸ் பண்ணுற ஸ்கிரிப்ட்ஸ் இதுதான். டிசைன் ரெடிமேட் டிசைன்ஸ்னு கூட வச்சுக்கலாம், ரெடிமேட் பேக்கெண்ட்ஸ், ரெடிமேட் சாஃப்ட்வேர்ஸ். ஆனால் வெப்சைட்டோட சாஃப்ட்வேர்ஸ், நம்ம வெப்சைட் இந்த சாஃப்ட்வேரை பேஸ் பண்ணி தான் ஒர்க் ஆகும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா டாப்பிக்குமே இருக்கும். அதாவது நீங்கள் பர்சனல் பிளாகோ நியூஸ் வெப்சைட்டோ ரன் பண்ணுறீங்களா, blog script, micro blog script, portal, அதாவது ஒவ்வொன்றுக்கும் கீழேயும் உங்களுக்கு மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா கிளிக் பண்ணிங்கனாலே தெரியும் அது கீழே எவ்வளோ ஸ்கிரிப்ட்ஸ் அதுக்கு கீழே லிஸ்ட் ஆகிருக்குது அப்படின்னு. ஒன்றும் இல்லை, இப்போ மைக்ரோ அதாவது போர்ட்டல்ஸ் அண்ட் சிஎம்எஸ் அப்படிங்கிற டாப்பிக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 30-40 ஸ்கிரிப்ட்டுக்கு பக்கம் அவைலபிள் இருக்குது. ஓப்பன் ரியல் எஸ்டேட்டுக்காக இந்த மாதிரி ஃபோரம், இமேஜ் கேலரி, வெறும் இமேஜ் மட்டுமே அப்லோட் பண்ணி கேலரி மாதிரி போட்டு ரன் பண்ணுற வெப்சைட்ஸ், விக்கிபீடியா ஒரு ஸ்கிரிப்டே இங்கே இருக்குது. விக்கிபீடியா மாதிரியே ஒரு சைட் நீங்கள் ரன் பண்ணலாம். சோசியல் நெட்வொர்க்கிங் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாக ரன் பண்ண முடியாது, இருந்தாலும் உங்களுக்கு ஒரு மீடியம் சைஸான ஒரு ஃபேஸ்புக் மாதிரி, ட்விட்டர் மாதிரி, கூகுள் ப்ளஸ் மாதிரி, இந்த மாதிரி சோசியல் நெட்வொர்க்கிங் சைட் நீங்கள் ரன் பண்ணலாம். நம்ம அட்வர்டைஸ்மெண்ட் மேனேஜ்மெண்ட், அட்வர்டைஸ்மெண்ட்னா கிளாசிஃபைட் சைட்ஸ், OLX, Sulekha மாதிரி, ஜஸ்ட் டயல், இந்த மாதிரி நீங்கள் கிளாசிஃபைடு வெப்சைட்ஸ் வந்து நீங்கள் ரன் பண்ணலாம். அதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு ஸ்கிரிப்ட் அதுக்கு இருக்குது. அஞ்சுமே வந்து நம்மளுக்கு டாப் ஸ்கிரிப்ட்ஸ் தான், எல்லாமே நல்லாயிருக்கும். Calendar, game website, polls and surveys, உங்கள் ப்ராஜெக்ட் மேனேஜ் பண்ண, இ காமர்ஸ் அப்படின்னா தான் ஆன்லைனில் வந்து ஷாப்பிங் பண்ணுற வெப்சைட்ஸ் கொடுக்குது. அதுவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10-20 ஸ்கிரிப்ட்டுக்கு பக்கம் அவைலபிள் இருக்குது. எல்லாமே பெரிய பெரிய ஸ்கிரிப்ட் தான். எல்லாமே உங்களுக்கு ஃப்ரீயாகவே இங்கே அவைலபிள் இருக்குது. ஜஸ்ட் ஒரு சிங்கிள் கிளிக்கில் அந்த இதை வந்து ரன் பண்ணிக்கலாம். அதாவது eBay, Amazon, Flipkart, இந்த மாதிரி பெரிய பெரிய ஷாப்பிங் கார்ட் வெப்சைட்டு மாதிரியே வந்து நீங்களும் ஒரு ஷாப்பிங் கார்ட் வெப்சைட் ரன் பண்ணலாம். ஃபஸ்ட் நீங்கள் அந்த ஷாப்பிங் கார்ட் வெப்சைட் எப்படி இருக்குன்னு நீங்கள் ஒரு டெமோ பார்க்கணும் இல்லைங்களா? இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு முன்னாடி இது எப்படி வந்து நம்ம ஃப்ரண்ட் அண்ட் பேக் எண்ட்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்குறதுக்கு நாங்கள் ஃப்ரீ டெமோவே வந்து அதில் தர்றோம். இங்கே வந்து பார்த்தீங்க டெமோ, இந்த டெமோ கிளிக், இங்கே ஒவ்வொரு ஸ்கிரிப்ட்லேயுமே அந்த டெமோ அப்படிங்கிறது இருக்கும். இந்த ஓப்பன் கார்ட் அப்படிங்கிற ஷாப்பிங் கார்ட்டோட டெமோ வந்து நம்ம பார்க்க போகிறோம். இந்த டெமோ கிளிக் பண்ணாலே அந்த டெமோ வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகும்.
டெமோ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்கிரிப்டோட டெமோ இப்போ ரெடி ஆகிட்டு இருக்குது. அது அட்மின் கண்ட்ரோலோட யூசர் நேம் பாஸ்வேர்டு இங்கே மேலேயே கொடுத்துருப்போம். அதாவது அந்த ஸ்கிரிப்ட் வந்து எப்படி இருக்கும், எப்படி ஒர்க் ஆகும். ஏன்னா நம்ம ஒவ்வொரு வாட்டி இன்ஸ்டால் பண்ணி இன்ஸ்டால் பண்ணி டிலீட் பண்ணுறது போர் அடிக்கிற வேலை இல்லைங்களா? அதனால் முதல்ல அந்த ஸ்கிரிப்ட் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்துட்டோம்னா நம்மளுக்கு பிரச்சனை இல்லையா. இப்போ உங்கள் வந்து டெமோ ரெடி ஆகிட்டு இதுதான் ஃப்ரண்ட் அண்ட் டெமோ. ஒரு யூசருக்கு உங்கள் வெப்சைட் இப்படி தான் தெரியும். இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹைஃபையான டிசைன். இதுக்கே வந்து இந்த மாதிரி ஒரு டிசைன் பண்ணுறக்கே நீங்கள் ஒரு 30,000 செலவு பண்ண வேண்டியது இருக்கும். இந்த மாதிரி வெப்சைட் ரெடி பண்ணுறக்கே வந்து நீங்கள் குறைஞ்சபட்சம் ஒரு 30,000 செலவு பண்ணது இந்த மாதிரி வெப்சைட் ரன் பண்ண முடியும். நீங்களும் வந்து உங்களோட ப்ராடக்ட்ஸ் இங்கே ஆட் பண்ணிக்கலாம். உங்களோட விசிட்டர்ஸ் வந்து ஆன்லைன்லேயே வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எல்லா ஸ்கிரிப்டுக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைனில் டெமோ இருக்குது. எந்த ஒரு ஸ்கிரிப்டுக்குமே ஆன்லைனில் நீங்கள் டெமோ பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு அந்த டெமோவில் பிடிச்சிருந்தனால அட்மின் லாகின் பண்ணி பாருங்கள். ஒரு அட்மின் யூசர் வந்து எப்படி எல்லாம் எப்படி மேனேஜ் பண்ணலாம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் லாகின் பண்ணி பார்த்துட்டு அட்மின் லாகின் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு 5 நிமிஷம் உங்கள் சைட் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கிரிப்டோட ரெடி ஆயிரும். அதுக்கப்புறம் அந்த ஸ்கிரிப்டுக்கு உள்ளே போய் நீங்கள் அந்த ப்ராடக்ட் மற்றபடி அந்த பேஜஸ்லாம் ஆட் பண்ணுறதுக்கு ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் ஆகும். மொத்தம் ஒரு 10 நிமிஷம் இல்லாட்டி 15 நிமிஷம் உங்கள் வெப்சைட் கம்ப்ளீட்டாக ரெடி ஆயிரும். இதுக்கு மேலே உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா எங்களோட லைவ் சப்போர்ட் டீமை வந்து கான்டாக்ட் பண்ணலாம். இல்லை அப்படின்னா கான்டாக்டர்ஸ் போனீங்கன்னா எங்களோட இப்போ கான்டாக்டர்ஸ் போனீங்கன்னா எங்களோட லைவ் சேட் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கைப்லேயும் வந்து நாங்கள் லைவ் சேட்டில் ஆன்லைன் இருப்போம். எங்கள் ஸ்கைப் இங்கே இந்த ஸ்கைப் உங்கள்கிட்ட நீங்கள் ஸ்கைப் இன்ஸ்டால் பண்ணியிருந்தீங்கன்னா இங்கே கிளிக் பண்ணி எங்களோட பேசலாம். இல்லை நீங்கள் ஃபோன் எங்கள் சப்போர்ட் ஏஜென்ட்ஸ் வந்து ஸ்கைப்பில் அவைலபிள் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் ஃபோன் மூலமாக கான்டாக்ட் பண்ணலாம். எங்களோட ஃபோன் நம்பர்ஸ் இங்கே நாங்கள் லிஸ்ட் பண்ணியிருப்போம். நீங்கள் எங்களுக்கு ஃபோன் மூலமாகவே கான்டாக்ட் பண்ணலாம். இல்லை நீங்கள் எங்கள் திருப்பூர், கோயம்புத்தூர், ஈரோடு, மதுரை இந்த பக்கமாக இருந்ததுன்னா நீங்கள் டேரெக்டாக எங்களை வந்து மீட் பண்ணலாம். ஏன்னா இங்கே எங்கள் ஆஃபீஸ் வந்து திருப்பூர் பக்கம் தாராபுரத்தில் இருக்குது. நீங்கள் ஏன்னா இங்கே பக்கத்துலேருந்து வரப்போ உங்களுக்கு 2 hours தான் ட்ராவல், ஈஸியாக வந்து எங்களை மீட் பண்ணிட்டு போகலாம். அதே சென்னை இந்த மாதிரி கொஞ்சம் லாங்கில் இருந்தீங்கன்னா நீங்கள் ஃபோன் மூலமாகவே கான்டாக்ட் பண்ணிங்கன்னா நாங்கள் உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப்ஸ் அப்படிங்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா டீம் வியூவர் மூலமாக பண்ணி கொடுத்துருவோம். இதுக்கு மேலே உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தது அப்படின்னா இந்த நம்பர்ஸுக்கு கால் பண்ணுங்கள். உங்கள் டவுட்ஸ் வந்து எங்கள் ஏஜென்ட்ஸ் வந்து கிளியர் பண்ணி வைப்பாங்க. ஓகேங்களா? நன்றி, வணக்கம். இன்னும் இதோட ஒரு நல்ல டுட்டோரியலோட அடுத்த வீடியோஸில் பார்க்கலாம். Okay, bye bye.